அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலை முருகன் கோவில் சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Iniyaval Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் இது ஒன்றாகுங்க. இது மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளதுங்க. இங்குள்ள முருகனது சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதுங்க. முருகனது கோவில் குன்றத்தின் உச்சியில் அமைந்துள்ளதுங்க. இது முருகனின் அறுபடை வீடுகளில் இது ஒன்றாகுங்க. முருகனின் சிலை நவபாசனத்தினால் சித்தர்கள் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டதுங்க. நவபாசனம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்ததுங்க. இந்த நவபாசன சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுதுங்க. தற்போது இந்த சிலை சிறிது பழுதடைந்துள்ளதால் இரவில் இந்த சிலை மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தன காப்பு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறுவில் பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் கருதப்படுதுங்க. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தர் ஆவாருங்க. இவர் நவபாசன முருகன் சிலையை செய்வதே மிகச் சுவையான தகவலாகுங்க. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகளை அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருங்க. போகரோ நவபாசனம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தாருங்க. அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தாங்க. ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனருங்க. இது கண்ட போகர் நவபாசனத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருவோருக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருங்க என்பது பழனியின் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாகுங்க. கேரளா மாநிலம் எலபத்து வீடு என்ற ஊரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்னாடி காவடியை சுமந்து வந்தாருங்க. மரம் மற்றும் அலுமினியத்தா கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வான சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புக்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனங்க. மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியானது தற்போது வரை பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தாருங்க. அப்போது அருகில் இருந்த உமையாள் அந்த பழத்தை தனது மகன்களான குமரனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாங்க. ஆனால் பரமசிவனோ அந்த பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது இரு புதல்வர்களுக்கும் போட்டி ஒன்றை அறிவிச்சாருங்க. அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவிப்பதாக கூறினாருங்க. குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தாருங்க. விநாயகரோ தனது பெற்றோர் உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றாருங்க. இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினாருங்க. அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ பழனி என்று அழைக்கப்படுகிறதுங்க.
பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன் ஆவாருங்க. அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையும் இடும்பன் மலையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என புராணங்களில் கூறப்படுதுங்க. புராணங்களில் இப்படியான பெயர்கள் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனியாகுங்க. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்குதுங்க. அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் தரும் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்று பெயர் உருவானதுங்க. பழனியில் பிரசாதமாக வழங்கப்படுவது பஞ்சாமிர்தமாகுங்க. தங்கத்தேர் வழிபாடு. இரவு நேரங்களில் கோவிலை சுற்றி தங்கத்தேரானது வலம் வருவதால் பக்தர்கள் இரவு நேரங்களில் வழிபாடு செய்கின்றனருங்க. மாலை அணிந்து இருமுடி கட்டி காவடியை சுமந்து கொண்டு முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் முழங்க பக்தர்கள் பழனியில் உள்ள முருகப்பெருமானை காண வராங்க. பழனி மலையிலுள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு இரண்டு வழிகள் இருக்குதுங்க. யானை பாதை ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினால் எளிமையாக ஏறிக்கலாங்க. நேர்பாதை இதை இறங்குவதற்கு பயன்படுத்தினால் எளிமையாக இறங்கி வரலாங்க. ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாருங்க பழனிமலை முருகப்பெருமான். அறுபடை வீடுகளில் முதல் வீடான பழனி திருக்கோவில் ஆகுங்க. இந்த கோவில் மட்டுமல்லாமல் கோவிலின் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாஷண முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதுங்க. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிரச்சனைகளை போக்கும் அருமருந்தாக உள்ளதுங்க. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுதுங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவையாகுங்க. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுதுங்க. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுதுங்க. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியமாகுங்க. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுதுங்க. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள் முடிந்து விடுதுங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்கள் அர்ச்சனையோ செய்வதோ கிடையாதுங்க. இரவில் முருகன் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுதுங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுதுங்க. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சார்த்தி கொண்டிருந்தாங்க. பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டதுங்க. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்குங்க. ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுங்க. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்குங்க. இது போகரின் கைவண்ணமாகுங்க.
அந்த சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி இருக்குங்க. தண்டாயுதபாணி சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம் ஆகுங்க. அம்பாள், முருகன், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்னரே தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி செய்தாருங்க. இதற்கு 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தேர்வு செய்து அதை கொண்டு வந்தாருங்க. 81 சித்தர்கள் இந்த நவபாசனத்தை போகர் சொற்படி தயார் செஞ்சாங்க. இது பொது நல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக கூறப்படுகிறதுங்க. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதியை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து இரண்டு குன்றையும் இப்பொழுதே இருக்கும் இடத்தில் வைக்க செய்தாருங்க என்று புராணங்களில் கூறப்படுதுங்க. போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தாருங்க. இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனாருங்க. நவபாசனத்தில் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்கள் மகிமைதான் என்பது பலரின் எண்ணமாகுங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளதுங்க. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேணுங்க. ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாதுங்க. பழனியில் 2 மரகத லிங்கம் உள்ளதுங்க. ஒன்று முருகன் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக கூறப்படுதுங்க. சங்க காலத்தில் இவ்வூரின் பெயர் பொதுனி என்பதாகும். பொதுனி என்பது மருவி பழனி ஆயிற்றுங்க. வயவி நாடு என்றும் ஆவி நாடு என்றும் இப்பகுதி சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. முருகனை வியந்து பாடும் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரரை குறிக்கும் ஆவினன்குடியே தற்கால பழனி நகரமாகுங்க. முருகனின் அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடாகுங்க. இந்த கோவிலில் 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்றதாகுங்க. பழனி முருகன் மலைக்கோயில் தரைமட்டத்திலிருந்து 450 அடி உயரத்தில் உள்ளதுங்க. முருகப்பெருமானை தரிசிக்க பக்தர்கள் 690 படிகளை கடந்து செல்ல கோயிலுக்கு வேணுங்க. பழனிக்கு ஆவினன்குடி, தென் பொதிகை என்ற புராண பெயர்களும் உண்டுங்க. பழனி முருகன் கோவில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராகுங்க. இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவானது லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாக கொண்டுள்ளனர். இந்த கோவிலின் தங்கத்தேர் வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது.
மலைக்கோயில், பெரியநாயகி கோவில், திருவினன்குடி கோவில் ஆகிய 3 கோவில்களும் தினசரி காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை நடை திறந்து இருக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக இந்த கோவிலில் அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனை வழிபட்டு வராங்க. முருகப்பெருமான் தந்தையின் நெற்றி கண்ணிலிருந்து உதித்து தாய் பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்தாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.